ரெட்டிக்காரு கெட்டிக்காரத்தனமாக ஒரு வேலையை பார்க்குறேன்னு சொல்லி வெட்டித்தனமான வேலையை வெறித்தனமாக பார்த்து பொட்டி பாம்பா அடங்கி கிடக்குறாப்புல. அவர் பார்த்த அந்த வேலை இன்னைக்கு அவர் வீட்டு வாசலுக்கு முன்னாடி உட்கார்ந்து அவருக்கே ஊழையிட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் வீட்டுக்கு உள்ளே போய் அவர் காதுக்குள்ளேயே ஊழையிட்டுக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு மன ஆறுதல் தான் ரெட்டிக்கு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு. அவர் சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகன் ரெட்டியை கூட கொஞ்சம் பதமாக செய்வாப்புல. ஆனால் கூடவே சுற்றிக்கிட்டு இருந்துச்சே ஒரு கொடுக்கு, அந்த கொடுக்க பவர்ஃபுல்லாக செய்வாப்புல. அது வேற யாரும் இல்லை, நம்ம அக்கா ரோசா. ரோசா அக்கா, ஒத்த ரோசா எவ்வளவு வேலையை சந்திரபாபுக்காக பார்த்துருக்கு, எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்குன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். சந்திரபாபு நாயுடு அதை மறந்துருக்கவா போறாரு? ஆத்தா 100 கோடினா ஐயா 500 கோடியா? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஜெகன்மோகன் ரெட்டி கூடிய சீக்கிரம் ஜெயிலுக்கு போறது உறுதி. கூடவே ஜோடியா இன்னொரு ஆளையும் சேர்த்து அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்களாம். அதான் நம்ம அக்கா ரோசா. ஜெகன்மோகன் ரெட்டி கூட ஏதோ ஒரு அரசியல் பழிவாங்கலுக்காக வந்து அதை பண்ணிட்டாப்புல. அவர் மேலே உள்ள ஒரு கடுப்பு, இல்லை மறுபடியும் அவர் வந்துருவாருன்ற ஒரு வெறுப்பு, அதனால மனுஷன் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே அந்த ஊர்க்காரங்க மட்டும்தான் காண்டில் இருக்கிறாங்க. ஆனால் அக்கா ரோசா மேலே ஆல் ஓவர் சவுத் இந்தியா பூரா செம காண்டில் இருக்காங்களா. ஏன்னா அக்கா உரண்டை இழுக்காத ஆளே கிடையாது. போகிறவன் வாரவன் இருக்கிறவன் எவன் அவங்களுக்கு ஆதரவாக பேசினாலும் அத்தனை பேரையும் அக்கா கூடையில போட்டு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்கு. வரமுறை இல்லாமலே பேசியிருக்கு. பவன் கல்யாண அவர் கிடக்கிற ஜோக்கரு, அவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் சூப்பர் ஸ்டாரை பேசுனா சரி, நம்ம ஊர் சூப்பர் ஸ்டாரு நாயுடுக்கு ஒரு நல்ல வார்த்தையாக 4 வார்த்தையை பேசி விட்டாப்புல. அதுக்கு இவரெல்லாம் அரசியலில் இருந்து என்னத்தை பண்ண போறாரு? அவருக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அவருக்கு அரசியல் பழகணும்னா என்கிட்ட கேட்க சொல்லுங்க, என்கிட்ட ஒரு 4-5 சீடி இருக்கு, நான் தர்றேன். ஆனால் எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, அக்கா அமைச்சராக பதவியில் இருக்கிறப்பைய பிட்டு படம்னு சொல்லி ஓப்பனாக பேசுனாங்க. இவங்க இப்போ என்னெல்லாம் பண்ண காத்திருக்காங்களோ. முதல்ல ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணாருன்றதை சொல்லிடலாம். அவர் எதை வேணாலும் அவங்க மன்னிப்பாங்க. இப்போ ஆந்திராவில் வெறும் சந்திரபாபு நாயுடு அவர் அரெஸ்ட் பண்ணது மட்டுமே வந்து காரணம் கிடையாது. அது வந்து பண்ணது பெரிய தப்பு, அது மூலியமாக ஒரு பெரிய மனமாற்றம் வந்துச்சு. பட் அதுக்கு முன்னாடியே ஆந்திராவில் இருக்க அத்தனை பேருக்கும் உண்மையிலே ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாக இருந்தாங்க. அது ஏன் காரணம் அப்படின்னா, ஆந்திரா இத்தனை கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக தலையில்லாத முண்டமாக தெரிஞ்சிச்சு.
அதுதான் உண்மை. ஆந்திராவுக்கு அதாவது அதை பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஹைதராபாத் தான் வந்து தலைநகராக இருந்தது. அந்த ஹைதராபாத்தை உசுரை கொடுத்து மேலே தூக்கிட்டு வந்தது சந்திரபாபு நாயுடு. அதை ஒரு ஹைடெக் சிட்டியாக மாற்றின பெருமை சந்திரபாபு நாயுடுக்கே சேரும். இப்போ சந்திரபாபு நாயுடு இருக்கிறப்பயே ஆந்திராவை பிரிச்சுட்டாங்க. பிரித்து தெலுங்கானா கொண்டு போய் தெலுங்கானாவுக்கு இது ஹெட் ஆஃபீஸாக வந்து ஹைதராபாத்தை போட்டாங்க. சரி, இப்படி ஒன்று போட்டாங்க. ஏன்னா உடம்புக்கு எப்படி மூளை ரொம்ப தலை ரொம்ப அவசியமோ அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு தலைநகர், ஒரு நாட்டுக்கும் தலைநகர், ஸ்டேட்டுக்கும் தலைநகர் ரொம்ப முக்கியம். அந்த தலைநகர் தான் ஒட்டு மொத்த இதையுமே வந்து மேனேஜ் பண்ணும். அதாவது என்டையராக வந்து சுற்றி இருக்க அத்தனை பேருக்கும் சோறு போடுறது தலைநகர் தான். அங்கேருந்தான் முக்காவாசி வருமானம், 75% இன்கம்மு ஒரு ஸ்டேட்டுக்கு தலைநகர் மூலியமாகவே வரும். இப்போ நம்ம ஊருக்கு சென்னை இல்லைன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு சென்னை இல்லை, தமிழ்நாட்டில் ஹெட் இல்லை, வேற எங்கேயோ பிரிச்சுட்டு போயிட்டாங்க. தமிழ்நாடோட கதி அட்ரஸ் இல்லை. அதாவது இந்த காற்றுல பேய் அலையும் பார்த்தீங்களா, வேப்ப மரத்துக்கும் புளிய மரத்துக்கும் தொங்கிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல், அதே மாதிரி தான் எல்லாரோட நிலைமையும். இப்போ ஆந்திராவுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆந்திராவுக்கு ஒரு தலைநகர் அவசியம்னு சொல்லி அமராவதியில் அவங்க வந்து அதை ஒரு பெருசாக, ரொம்ப பெருசாக நினச்சி பார்க்கவே முடியாத அளவுக்கு இந்த இது விஎஃப்எக்ஸ்லாம் பண்ணி கிராஃபிக்லாம் பண்ணி இந்த இதில் சைஃபை மூவிலெல்லாம் வந்து காமிப்பாங்கல்ல, பயங்கரமான ஒரு சிட்டியாக, அந்த மாதிரி ஒரு சிட்டியாக ரியலாகவே பிளான் பண்ணார் சந்திரபாபு நாயுடு. அதோட வேலைகள் கிட்டத்தட்ட 60-70% முடிஞ்சுனாங்க. அது நல்லா இங்கே ஒரு நல்ல அரசாங்கம் கையகப்படுத்துதுன்னா அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக மாறும். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே அந்த இடத்துல வரவிடாமல் ஒரு விவசாய நிலத்தை அவங்க வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்துக்கும் போது அந்த விவசாயிக்கு அந்த அந்த நிலத்துக்கான இழப்பீடு தொகை, அது இல்லாமல் அவங்க இருக்கிறதுக்கான ஒரு இடம், அதுவும் இல்லாமல் ஒரு வேலை. நினச்சி பாருங்கள் எவ்வளோ பெரிய ப்ராசஸ் அது. அந்த ப்ராசஸை சந்திரபாபு நாயுடு கொண்டு வந்தாப்புல கிட்டத்தட்ட 60-70% முடிஞ்சு போச்சு. நமக்கு நம்ம ஊரில் ஒரு தலைமைச் செயலகம் கட்டினா அந்த தலைமைச் செயலகத்தில் காலை கூட எடுத்து வைக்காமல் அப்படியே அதை கன்வெர்ட் பண்ணி வேற ஒரு பர்பஸுக்காக கொண்டு போயிட்டாங்கல்ல. வெறும் அந்த ஒரு இடத்துக்கு நமக்கு எவ்வளோ வலிச்சது, ஏப்பா இவ்வளோ வேஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணலாமா, எதுக்கு தண்டத்துக்கு செலவு பண்ணி இப்படியா ஒரு விஷயம், அதுக்குன்னு அதை கட்டியிருந்தா கூட பரவாயில்லையே, அது வேற எதுக்கோ கட்டினது, இப்போ அதை போயிட்டு நீங்கள் வேற ஏதோ உள்ளுக்குள்ளே தூக்கி கொண்டு போய் வச்சிருக்கீங்களே, நியாயமா? மனசு எவ்வளோ வருத்தப்பட்டுச்சு. அவ்வளோ பெரிய ஒரு சிட்டி, கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 50,000 கோடி ரூபா பிளான் அந்த சிட்டிக்கு. அதுக்கு பல இடங்களில் பேசி பிளானை போட்டு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து எக்ஸ்பர்ட்ஸை கூட்டி வந்து உள்ளே உட்கார வச்சு உலக வங்கிகளில் கடன் வாங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டேருந்து வந்து சில நிதி வாங்கி அதை கொண்டாந்து வச்சா ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளே வந்தோடனே அந்த விஷயத்தை அப்படியே முடக்கிட்டாப்புல.
அப்படியே முடக்கிட்டார். அதுல என்ன சொல்லி ஆக்சுவலி அந்த சிட்டியை வச்சு தான் அவர் ஆட்சியே பிடிச்சாரு. உங்களையெல்லாம் ஏமாத்துறாங்க சந்திரபாபு நாயுடு, இதை வந்து உங்களுக்காகவா பண்றாருன்னு நினைக்கிறியா? அவருக்காக பண்றாரு. அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மாதிரி, அவரும் அவர் பையன் அவன் குடும்பத்தார்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுனால அந்த வேலையை அவர் பார்க்குறாருன்னு சொல்லி அதை நம்ப வச்சு ஆட்சியை கவுத்து அதை அப்படியே முடக்கி போட்டாங்க. அது கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் இப்போ எப்படி இருக்குன்னா, கிளைமேக்ஸ்லாம் ஃபைட் சீன் எடுக்கிறதுக்காக ஒரு பில்டிங் வச்சுருப்பாங்க ப்ராப்பர்ட்டி, கிட்டத்தட்ட அதே மாதிரியே இருக்குது. அதை பார்க்குறப்போ சந்திரபாபு நாயுடு ரத்த கண்ணீர், நான் எப்படி விட்டுட்டு போனேன்னு தெரியுமா, இவங்க எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க தெரியுமா. சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு பேய் பங்களா மாதிரி இருக்குது. அது அப்படித்தான் இருந்திருக்கு. இப்போ அதில் பல பேருக்கு வந்து வருத்தங்கள், அப்போ யாருக்கு எதுவும் தெரியல. அதுக்கப்புறம் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ இதை வச்சு தான் ஒரு மூலதனமே, இது மூளையாக இருந்து இதைத்தான் வந்து மறுபடியும் புதுப்பிக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்து இதில் தான் மக்கள் ரொம்ப காண்டாயிட்டாங்க. இப்போ மக்கள் காண்டானதை சொல்கிறான் ஐயா சந்திரபாபு நாயுடு எவ்வளோ தூரம் கடைசி நேரத்தில் அவரை அரெஸ்ட் பண்ணப்போ அவரை தொற்றுக்க கூடாது. கடைசி நேரத்தில், ஏன்னா ஊழல் வழக்குன்னு சொல்லி 10 வருஷம் கழிச்சு கடைசியாக வந்து கொண்டாந்து ஆளை அப்படியே மடக்கி தூக்கி போட்டு உள்ளே கொண்டு போனாங்க பார்த்தீங்களா. மனுஷன் மறந்துட்டாப்புல, மனசை விட்டாப்புலன்னு வைங்களேன். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, 10 வருஷம் கழிச்சு நீ பண்ணதை நான் 10 மாசத்துல பண்ணிட்டு போகிறேன். இது வரைக்கும் போகாத ஒரு வீட்டு, ஜெகன்மோகன் ரெட்டியே அடிக்கடி அங்கே போயிட்டு வருவார். ஆனால் அவர் எத்தனை நாள் இருந்தான்னு தெரியல, இன்னைக்கு ஓப்பன் பண்ணி உள்ளே விட்டாங்க சந்திரமுகியார மாதிரி. பாருங்கப்பா, 500 கோடி ரூபாய் வீடா விசாகப்பட்டினத்தில். ஏறி நின்னா ஹைதராபாத்தே வந்து சுற்றி பார்த்துடலாமா அந்த அளவுக்கு. அதாவது இந்த படங்கள்லாம் காமிப்பாங்க, இந்த அயன்மேன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அயன்மேன் படத்தில் மலிபு அந்த இடத்துல வந்து அவரோட வீடு இருக்கும். அந்த வீட்டில் ஏறி பார்த்தா கடற்கரையோரமாக இருக்கும். அதே மாதிரியே ஒரு செட்டப்பில் சூப்பராக போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஹைதராபாத்தில் ஒரு வீடு, பெங்களூரில் ஒரு வீடு, ஒட்டு மொத்தமாக வெளியில் சிம்பிளிசிட்டி சிம்பிளிசிட்டின்னு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்கல்ல. நீங்கள் பாருங்கப்பா அவரோட சிம்பிளிசிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ ஐயா ஜெகன்மோகன் ரெட்டி மோடி ஐயாவுக்கு ஆதரவு கொடுக்குறேன்றாரு. திடீர்னு எப்படி இவரோட இங்கே சண்டை போட்டவர் தான் அங்கே சேர்ந்து இருக்கிறார், ஒரே சேரில் உட்காந்துருக்காங்க. அப்புறம் எப்படி ஆதரவு கொடுப்பாரு? ஒரே வழி, இனி எப்படியாவது காப்பாற்றுங்க. ஏன்னா அவருக்கே நல்லா தெரியும், சந்திரபாபு நாயுடு எல்லாம் வந்து எவ்வளோ தூரம் வந்து போய் அங்கே இதே மாதிரி ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி அப்படியே ஆட்சி மாறி காட்சி மாறி இப்போ அவர் போய் அதே இடத்துல அங்கே உட்காந்துருக்காரு. அவர் எப்படி கண்டுக்க போறாப்புலன்னு தெரியல. அவர் சொன்னால் சந்திரபாபு நாயுடு இந்த விஷயத்தில் கேட்பாரான்னு தெரியல. கொஞ்சம் நஞ்ச கொள்ள இல்லை, படுகொலை நடந்திருக்கான். இப்போதான் எடுத்து எல்லாத்தையும் வெளியில் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கூடவே அக்கா ரோசாத ஐயோயோ எந்த அளவு. ஏன்னா அக்காவை நம்ம அதிகமாக வந்து சோசியல் மீடியாவில் நிறையா பார்த்துருப்போம். எப்படி பார்த்துருப்போம்னா பேசியோ இல்லை வந்து சட்டசபையில் வந்து அடிச்சோ பிடிச்சோ அப்படிலாம் பார்த்துருக்க மாட்டோம். கையில் ஒரு பேட்டு, ஒரு இந்த இது டென்னிஸ் ராக்கெட்டு, ஃபுட்பாலு, கபடி. அக்கா ஆடுற அழகா எவ்வளோ அழகா மில்லியன்ஸ் கணக்கில் வியூ போச்சப்பா. அந்த மாதிரி பண்ணதெல்லாம் அக்கா ஏதோ ஸ்போர்ட்ஸை ப்ரமோட் பண்ணுறதுக்காக தான் வந்து அதெல்லாம் செஞ்சாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா. அவங்க ஸ்போர்ட்ஸை ப்ரமோட் பண்ணுறது பண்ணல, அந்த ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை அந்த டெண்டர் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை ப்ரமோட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இத்தனை வருஷத்தில் ஒரு 5 லட்சத்துலேருந்து ஒரு 6 லட்சம் அந்த அளவுக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸு வாங்கியிருக்காங்களாம். ஒரு 100 கோடி ஆடுனா ஆந்திரான்னு நினைக்கிறேன், ஆடுனா ஆந்திரா, அதான் அந்த இதோட ஸ்கீமோட பேர். அதில் கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே, 100 கோடின்றது மினிமம் டச்சு, 100 கோடி ரூபாய்க்கு மேலே அக்கா ரோசா அதில் அவங்களால என்ன பங்கு செய்ய முடியுமா? இத்தனைக்கு அது வந்து சிஎம் பேரை சொல்லி தான் செஞ்சுருக்காங்க. சிஎம் பேர்லேயே, அதாவது அவரை ப்ரமோட் பண்ணுறதுக்காக அவர் பேர்லேயே, இப்போ ஐயா மோடி பேரில் ப்ரமோட் பண்ணி பிஎம் கேர்னு போட்டாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி என்ன இது அங்கே கணக்கு போகும், கணக்கு சொல்லியிருப்பாங்க, அங்கே கணக்கு சொல்லலை, அவ்வளோதான் வித்தியாசம். பட் ஆனால் வாங்கின கணக்கு இவ்வளவு, வந்த கணக்கு இவ்வளவு, கம்பெனிக்கு லாபம் இவ்வளவுன்னு தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. அதில் இது வந்து அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு துறை. அவங்க ஒன்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் இல்லை, அவங்க சுற்றுலாத்துறை அமைச்சர். இதுலேயே இவ்வளவுன்னா சுற்றுலாத்துறையில் எவ்வளவு இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்றாங்க. அது என்ன வெளியில் வரல. ஆனால் வெளியில் வரலன்னா என்ன, எல்லாத்தையும் கொண்டு போய் கமுக்கமாக ஆஃபீஸில் கொடுத்துட்டாங்களாம். நல்லா பார்த்துங்க, இதெல்லாம் தான் இவங்க இது வரைக்கும் பண்ணது, இவங்க எவ்வளவு பண்ணியிருக்காங்கன்றது துல்லியமாக நாங்கள் கணக்கெடுத்து வச்சுருக்கோம். இதை கேட்டோன்னா அவங்க ஐயோ அம்மானு குதிப்பாங்க. மாறிடாதீங்க, நம்பிடாதீங்க, இது அத்தனை உண்மை ரிப்போர்ட்டு. இது மட்டும் இல்லாமல் ஜெகன்மோகன் ரெட்டி மேலே கிட்டத்தட்ட ஒரு 13-14 சிபிஐ கேசஸ் இருக்கா. எல்லாமே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது. அப்புறம் ஏப்பா இத்தனை நாள் எதுவுமே வெளியில் வரல? நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்த ஒரு வருஷத்தில் பயங்கரமாக அவரை வந்து ப்ரொபகண்டா பண்ணாங்க. ஏகப்பட்ட ப்ரமோஷன், கிட்டத்தட்ட இந்தியாவோட அடுத்த பிரதமர் ஜெகன்மோகன் ரெட்டி தான். அந்த அளவுக்கு அவரோட விஷன் இருக்குது. அவரை பார்த்தோம்னா அவ்வளோ அந்த அளவுக்குலாம் தெரியாது, அவர் இறங்கி பார்க்குற வேலைகள். ஆனால் போலீஸ்காரங்களுக்கெல்லாம் வார விடுமுறைன்னு சொல்லி பயங்கரமாக பேசுனாப்லையப்பா, அந்த அளவுக்கு அப்புறம் ஏப்பா இதெல்லாம் வரல? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் எங்கேயாவது பார்த்தீங்களா நீங்கள் கடைசி ஒரு 4 வருஷமாக? அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு chandrababu naidu ஐயா வந்து அரெஸ்ட் ஆனது தான் பயங்கரமாக பேசப்பட்டது. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஜெகன்ற ஒரு ஆளே கிடையாது. அவரை நம்மளும் கிட்டத்தட்ட எல்லாமே மறந்துட்டோம். ஆந்திரா மறுபடியும் chandrababu naidu தான் நம்ம மைண்டுக்கு வந்தார். இந்த அரெஸ்ட்டுக்கு முன்னாடியே ஜெகன்ற ஒருத்தர் மறைஞ்சே போயிட்டார்.
ஏன்னா அந்த அளவுக்கு மேலே அடக்கி வாசி, இல்லைன்னா ஒடிச்சு போடுவேன், மேலேருந்து வந்திருக்கு. இப்போ அதே தான் இங்கே அவர் திரும்ப இருப்பார், ஏன்னா மறுபடியும் ஜெகன் தான் வருவார் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இங்கே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஜெகன் தான் வருவார்னா, ஏன்னா ஜெகனுக்கும் மேலே இவருக்கு ஐயா மோடிக்கு வந்து ஏதோ பிரச்சனை எல்லாம் கிடையாது, நல்ல சுமூகமான உறவு. அப்புறம் ஏன் வந்து ஜெகன் வந்து அங்கே ஜெகன் கூட கூட்டணி வைக்கல கேட்போம்ல. ஏன்னா நாயுடுகாரு திரும்ப வந்து ரீஎன்ட்ரிலாம் வராது, கம்பேக்லாம் கொடுக்க முடியாது நம்ம எல்லாரும் நினச்சோம், நம்ம எல்லாருமே நினச்சோம். அதெல்லாம் இல்லை என்ன சொல்ல முடியும், ஏன்னா அவரோட நிலைமை அப்படி. இந்த அனுதாப ஓட்டுன்றது வேற. நான் அது வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ஏற்கனவே எல்லாத்தையும் கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க, அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது அக்கா ரோசாவையும் சேர்த்து தூக்கி உள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா? அது எந்த அளவுக்கு வந்து பாசிபிலிட்டி அப்படின்னா 100% மேலேயே இருக்குன்றாங்க. கண்டிப்பாக அதான் ஜெகனை கூட செத்த பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் போடலாம். ஆனால் ரோசாவை உடனடியாக போட்டணும் அதெல்லாம் அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. இப்போ ஒரு தலைவர் போகிறாரு, அவர் வந்து போனது சரிதான் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கலாம், அதிலெல்லாம் எந்த தப்பு இல்லை. ஆனால் போனதை திருவிழா வாட்டம் எல்லாருக்கும் நடுராத்திரி எழுந்திரிச்சு ஸ்வீட்டை கொடுத்து வெடி வெடிச்சு அந்த மனுஷனோட அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஆரம்பித்து வச்சது ரோசா இங்கேருந்து ஆரம்பித்தாங்க, தெலுங்கு தேசத்துலேருந்து ஆரம்பித்தாங்க, அவங்க கூடவே ட்ராவல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்கே அவங்களுக்கு அந்த வாய்ஸ் இல்லை அப்படின்னோடனே அவங்கள வந்து கொஞ்சம் அதை தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னோடனே அவங்களுக்கு இங்கே இருக்கிறத விட நம்ம அங்கே போயிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி அவங்களோட அந்த இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தாவுனாங்க. இப்போ மறுபடியும் அங்கேருந்து இங்கே வர முடியுமா? நாயுடு காட்ட போயிட்டு மறுபடியும் நம்புற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா? முடியாது இல்லை, கஷ்டம்தான். பட் இருந்தாலும் மனசை தேத்திக்கங்க. ஏன்னா நாம் என்ன செஞ்சோமோ அது கூடிய சீக்கிரம் நமக்கு ரிட்டர்ன் வரும். நாம் என்ன செஞ்சாலும் அது வந்து டபுளாக ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அநேகமாக இப்போ நாயுடு ட்ரிபிளாக கொடுக்கறதா வெயிட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். என்ன நடந்தாலும். பட் ஆனால் இதெல்லாம் உண்மைன்றாங்க. அடித்தது போனது வந்து அப்படியாப்பா இத்தனை நாளாக சொல்லலை, இத்தனை நாளாக எப்படிங்க சொல்ல முடியும்? அவங்க இருக்கிறப்ப எதிர்த்து கேட்க கூட ஆள் இல்லையே, அதை சொல்கிறது கூட முடியாத, வாயை திறந்தாலே முடிச்சிருவாங்கல்ல. இப்போ கூட இந்த எலெக்ஷன் டைமில் கூட ஏதோ பெருசாக பிரச்சனை பண்ணி இருந்திருக்காதான்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது எந்த அளவுக்கு நம்ப முடியாது தெரியல. பட் ஆனால் ஒன்று ஒன்றா இனிமேல் வெளியில் வரும். நாம் யாரெல்லாம் வந்து உத்தம, நம்ம யாரெல்லாம் வந்து ஐயோ இவரை மாதிரிலாம் ஒரு மனுஷன் இனிமேல் பிறக்க முடியுமா, அவதாரம் யா, அந்த அவதாரத்தை சொல்லலை இவரை சொல்ல அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி மொத்தமாக இது ஏதோ ஆட்சி மாறினதுனால இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு நினைக்காதீங்க. இது ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆட்சி மாறினதுனால இது நமக்கு தெரிய வருது. இதே மாதிரி தான் இந்த ஸ்டேட்டில் மாறினது ஒரு நாள் இந்த நாட்டில் மாறும். நாட்டில் மாறுறப்ப இத்தனை நாளாக வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் தலையில் அடிச்சுக்கிற மாதிரி உங்களையா இவ்வளவு கேவலமானவங்களா நீங்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாளும் கூடிய சீக்கிரம் வரும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.